ஓம் ஸ்ரீ ராகவேந்திர குருப்யோ நமஹ. இன்றைக்கு ராகவேந்திர சுவாமிகளினுடைய ஆராதனையின் முதல் நாள். அதி அற்புதமான இந்த நாளிலே உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிருத்திகா பிருந்தாவனத்திலும் மூல பிருந்தாவனமான மந்திராலயத்திலும் ஆராதனை பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அது சமயம் ஒரு நிகழ்வை சொல்லலாம் என்று வந்திருக்கிறேன். ராகவேந்திர சுவாமிகள் சந்நியாசம் ஏற்று ஆசிரமம் நடத்தி கொண்டிருக்கும் சமயத்திலே பெற்றோர்கள் ஒருவர் தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு ஆசிரமத்துக்கு வருகிறார்கள். சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்பதற்காக அல்ல, இவன் சற்றே படிக்கக்கூட முடியாதவன், அவ்வளவு ஒன்றும் மூளை வளர்ச்சி இல்லை, மடத்திலே ஏதாவது ஒரு வேலைக்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த 10 வயது சிறுவனை கொண்டு வந்து விட்டு செல்கிறார்கள். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பார்க்கிறார், இவனுக்கு எந்த வேலை கொடுப்பது என்று அவருக்கு தெரியும். எந்த வேலை யாருக்கு கொடுப்பது, எந்த பலனை யாருக்கு கொடுப்பது என்று. படிக்கவே முடியாதவனுக்கு பரிமாறுவதற்கு வேலையை தரலாமா என்றால் அதை கூட சரியாக தெரியவில்லை. செய்ய முடியாதவன், ஒரே ஒரு வேலை இருக்கிறது என்று சொல்லி அந்த சிறுவனை அழைத்து, எங்கேயாவது வெளியிலே சென்றுவிட்டு வந்தால் மடத்திற்கு உள், ஆசிரமத்திற்கு உள் நுழையும் முன்பாக எனக்கு காலுக்கு நீர் ஊற்றக்கூடிய பணியை செய் என்று ஒரு சொம்பை கொடுக்கிறார். அங்கேயே தண்ணீர் இருக்கிறது. மொண்டு ராகவேந்திர சுவாமிகள் காலுக்கு நீர் ஊற்றும் பணி சாதாரணமான பணியா? இன்றைக்கு சுவாமிஜிகள்லாம் வந்தால் பாத பூஜைன்னு செய்கிறோம். நித்தியமும் பாத பூஜை செய்யக்கூடிய அருமையான பணியை அவன் வாய்க்க பெற்றான். அற்புதமான அந்த பணியை செய்கிறான். ஆனால் அந்த பணி பாத பூஜையாக இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பணி என்பதெல்லாம் அவனுக்கு தெரியாது. இரண்டு கால்களுக்கும் காலலம்ப தண்ணீர் ஊற்றுவான், அவ்வளவே செய்து கொண்டே இருக்கிறான். 10 வருடங்கள், 15 வருடங்கள் செய்கிறான். 20, 25 வருடம் ஆகும் பொழுது எவ்வளவோ வருடங்களானதால் சற்றே பண்பட்டு இருக்கிறான். ராகவேந்திர சுவாமிகளிடம் பேசுகிறான், எனக்கு என்னுடைய உறவினர்கள் ஒருவர் இங்கே வந்திருந்தார்கள், என்னுடைய அம்மா அப்பா எனக்கு திருமணம் செய்கிறார்களாம், சொந்தத்திலே பெண் இருக்கிறது, அதனால் விடுமுறை வேண்டும் என்று கேட்கிறான். அந்த அளவிற்கு நீ விவரமாக ஆகியிருக்கிறாயே என்று ராகவேந்திர சுவாமிகளே சிரித்து கொண்டே இன்னொரு சிஷ்யனை அழைக்கிறார். உள்ளே சென்று அந்த இடத்திலே அந்த பணம் இருக்கிறது, எடுத்து வா என்கிறார்.
மிகச்சரியாக அந்த சிஷ்யன் எடுத்துக்கொண்டு வருகிறான். என்ன சுவாமி இந்த பணம் என்று கேட்கிறான். இந்த காலுக்கு நீர் ஊற்றும் இந்த சிஷ்யன், 10 வயதிலே நீ சேர்ந்து கொண்டாய், 15 ஆண்டுகள் உனக்கான ஊதியத்தை ஒரு இடத்திலே சேர்த்து வைத்திருந்தேன் மடத்திலேயே. இதை அப்பொழுதெல்லாம் ஏன் தரவில்லை என்றால் உனக்கு விவரம் இல்லை, வேண்டாம், தக்க சமயத்திலே தரலாம் என்று எண்ணியிருந்தேன். இதா இந்த பணத்தை வைத்துக்கொள் என்று கொடுக்கிறார் ராகவேந்திர சுவாமிகள். சுவாமி, பணத்தை வைத்துக் கொள்கிறேன், ஆனால் எனக்கு இன்னொன்று வேண்டும் என்று கேட்கிறான். அங்குதான் அவனுக்கு பொறி தட்டி இருக்கிறது, மூளை வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, ஞானம் பிறந்திருக்கிறது. கேட்கிறான் பாருங்கள், சுவாமி உங்களுக்கு தினமும் காலுக்கு நான் காலலம்ப நீர் ஊற்றுவேன் இல்லையா, அந்த தண்ணீரானது வழிந்தோடி வழிந்தோடி ஒரு இடத்திலே தினமும் சென்று சேர்ந்து அங்கே சற்றே சகதியாக சேராக நிரம்பி இருக்கிறது பாருங்கள். அந்த இடத்திலிருந்து இவ்வளவு மண்ணை எடுத்துக்கொள்கிறேன், உங்கள் கரங்களால் அதை தாருங்கள் என்றான். எதற்காக இதை கேட்கிறான் என்று தெரியவில்லை. ராகவேந்திர சுவாமிகள் ஒன்றும் பேசவில்லை. அந்த மண்ணை எடுத்து சுவாமிகளினுடைய கையிலே கொடுத்து மீண்டும் பெற்றுக்கொள்கிறான். அதை சிறிய டப்பாவிலே ஒரு பித்தளை அல்லது தாமிர கண்டெய்னர்னு சொல்லுவாங்களே, அந்த சம்புடம், அந்த சம்புடத்திலே வைத்துக் கொள்கிறான். சுவாமிகளிடம் விடை பெற்றுக்கொண்டு நடக்க ஆரம்பிக்கிறான். ஊருக்கு நடந்து செல்ல வேண்டும். 2-3 நாட்கள் நடக்க வேண்டும். முதல் நாள் நடக்கையிலேயே இரவாகி விடுகிறது. ஒரு வீட்டின் திண்ணையிலே தன்னுடைய வஸ்திரங்கள் 2 உடுத்தி கொண்டிருந்தது போக 2 வஸ்திரங்களை ஒரு மூட்டையிலே தலைக்கு வைத்துக்கொண்டு அதிலேயே சம்புட்டத்தை வைத்துக்கொண்டு தூங்குகிறான். அந்த மிருத்திகைன்னு சொல்லக்கூடிய சேற்று மண், திருமண், அங்கிருந்து தான் அந்த மிருத்திகைங்கிறதே ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அன்று இரவு ஒரு பிசாசம் வருகிறது. யார் அங்கே படுத்திருக்கிறாய் என்று இவன் எழுந்து உட்கார்ந்து கொள்கிறான். சற்றும் பயப்படவில்லை. நீ யார் என்று கேட்கிறான். நான் ஒரு பிசாசம், இந்த வீட்டிலே இருக்கும் அந்த வீட்டு எஜமானனுடைய மகனை நான் கொல்ல வேண்டும் என்கிறது. இவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இங்கிருந்து செல்கிறாயா என்ன என்கிறான். அதவா செல்லவில்லை, ஆனால் நான் உள்ளே வர முடியவில்லை, அக்னி ஜுவாலையாக இருக்கிறது இந்த திண்ணையிலே, என்ன கொண்டு வந்திருக்கிறாய் மூட்டையிலே என்று கேட்கிறது. என்ன கொண்டு வந்திருக்கிறோம்? 2 துணிமணிகள், அது போக கொஞ்சம் மிருத்திகை. உடனே இவன் என்ன செய்கிறான்? ஓ, இந்த மிருத்திகை தான் ராகவேந்திர சுவாமிகளின் கரங்களை பட்டது, ஏற்கனவே பாதகமலங்கள் பட்ட இந்த திருமண் தான் வேலை செய்கிறது என்று அதிலே சற்று எடுத்து இறைக்கிறான் அந்த பிசாசத்தின் மேலே. பிசாசம் இறந்து போகிறது. அதாவது இறக்கவில்லை, மன்னிக்க வேண்டும், பிசாசம் தன் பிசாச ஜன்மத்தை நீக்கிக் கொள்கிறது என்று பொருள். அந்த ஜென்மம் தொலைந்தது, பிசாசம் ஜென்மமானது தொலைந்து அது சத்கதி அடைந்தது. வாழ்த்திவிட்டு செல்கிறது, எனக்கான சத்கதியை கொடுத்தா என்று வாழ்த்திவிட்டு செல்கிறது.
இந்த சத்தத்தை கேட்டு உள்ளே இருந்து கதவை திறந்து வருகிறார் அந்த வீட்டு முதலாளியான தேசாய் என்பவர். என்ன விஷயம் என்று கேட்கிறார். நீ யார், மந்திரவாதியா? என்ன இங்கே ஒரே அக்னி ஜுவாலையாக இருக்கிறது? இல்லை, பிசாசம் ஒன்று வந்தது, கையிலே மிருத்திகை வைத்திருந்தேன் ராகவேந்திர சுவாமிகளுடையது, அதை இறைத்தேன், அந்த பிசாச ஜென்மம் நீங்கியது, அந்த இடத்திலே ஒரு அக்னி பிழம்பும் ஒரு சத்தமும் ஏற்பட்டது, அதனால்தான் நீங்கள் வெளியே வந்தீர்கள் என்று சொல்லி. அதற்குள் அங்கே சிஷ்யர் அவனுடைய வேலையாட்களெல்லாம் கூடிவிட்டார்கள். என்ன சொல்லுகிறான் இவன், மந்திரவாதியா இந்த பையன் அப்படின்னு கவனித்து அவனுடைய மூட்டையை அவிழ்த்து பார்க்கிறார்கள். அங்கே சிறிய டப்பா சம்புடம் இருக்கிறது, அதிலே வெறும் மண் தான் இருக்கிறது சுவாமி என்கிறார்கள். என்ன விஷயம் என்று கேட்கும் பொழுது, ராகவேந்திர சுவாமிகளினுடைய பாத கமலங்களை கழுவக்கூடிய பணியாளன் நான், அவரிடமிருந்து பெற்று வந்த மிருத்திகை இது, திருமண் இது என்று சொல்லுகிறான். அன்றைக்கு உள்ளேயே படுக்கச் சொல்லி அடுத்த நாள் காலையிலே உணவருந்தச் செய்து அந்த தேசாய் 10,000 பொற்காசுகள், அந்த காலத்தில் 10,000னா பாருங்கள் எவ்வளோ பெரிய மதிப்பு, 100 பொற்காசுகள்னாவே பெருசு, கொடுத்து வழி அனுப்பி வைத்தாராம். ராகவேந்திர சுவாமிகள் மிருத்திகை மூலமாக அந்த தேசாய் வீட்டிலே இருந்த மகனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை நீக்குவதற்காக அங்கே ராகவேந்திரர் இந்த சிறு இளைஞனை அங்கே அனுப்பினார், அந்த பிசாசம் தொலைய வேண்டும் என்று. இவனுக்கு திருமணத்திற்கு 10,000 பொற்காசுகள் தேசாய் தானம் தர வேண்டும் என்று இருக்கிறது, அதை செய்ய வைத்தார். திருமணமும் பிறகு ஆனது என்று சரித்திரம் ராகவேந்திர சுவாமிகளுடைய ராகவேந்திர விஜயம் சொல்கிறது. அன்பர்களே, உலகெங்கிலும் உள்ள அத்துணை பிருந்தாவனங்களும் மிருத்திகா பிருந்தாவனம்தான். மந்திராலயத்திலே இருப்பது ஜீவ சமாதியான நிஜ பிருந்தாவனம். அது அங்கேதான் அவர் நிஜத்தில் பிருந்தாவனமானார். ஆனால் அந்த பிருந்தாவனத்திற்கு மேல் மட்டத்திலே திருமண்ணை வருடத்திற்கு ஒரு முறை நிரப்பி யாரேனும் பிருந்தாவன பிரதிஷ்டை செய்கிறோம் என்று கேட்டால் அந்த மிருத்திகை தருவது வழக்கம். அப்படி வந்தவைதான் மற்ற பிருந்தாவனங்கள் எல்லாம். நாம் இன்று பார்க்கக்கூடிய பாப்பாரப்பட்டி ராகவேந்திர சுவாமியுடைய மிருத்திகா பிருந்தாவனம் மட்டும் சற்றே விதிவிலக்கு என்று பெரியவர்கள் சொல்ல கேட்டது என்னவென்றால், மிருத்திகையை கொடுக்கும் பொழுது உள்ளே இருந்து ஒரு சால கிராமமும் சேர்ந்து வந்தது. அந்த சால கிராமத்தோடு இருக்கக்கூடிய இந்த மந்திராலயம் தட்சிண மந்திராலயம் என்று இன்றளவிலும் புகழ்பெற்று விளங்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ராகவேந்திர சுவாமிகளினுடைய தட்சிண மந்திராலயத்தில் சாலக்கிராம சகிதமான மிருத்திகா பிருந்தாவனமாக இருப்பது ஒரு சிறப்பு. வெறும் மிருத்திகை இருந்தாலும் சிறப்பு தான், சாலக்கிராம சகிதமாக இருக்கிறது என்பது பெரியவர்கள் சொல்ல கேட்டது. அற்புதமான இந்த மிருத்திகா சாலக்கிராம சகித பிருந்தாவனத்திலே முதல் நாள் ஆராதனையிலே நீங்களெல்லாம் பங்கு கொள்ள முடியாமல் வேறு எங்கேயும் இருந்தாலும் கூட உங்களுக்காக அவருடைய முதல் நாள் ஆராதனை நிகழ்வின் காணொலியையும் சேர்த்து இதோடு இணைத்திருக்கிறேன். அதைவிட சிறப்பானது மிருத்திகை என்றால் என்ன, இந்த திருமண் என்பது எப்படிப்பட்ட மகிமை பொருந்தியது, வீட்டிலே சிறிதளவு இருந்தாலும் கூட போதும் என்ற அந்த மிருத்திகையினுடைய மகிமையும் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாளை மத்திய ஆராதனை நிகழ்விலே வேறொரு தலைப்பிலே சிந்திப்போம். நன்றி.